ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் அருமையான ஒரு ஸ்டோரியை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளுடைய வாழ்க்கையில் மரணம் இல்லை என்றால் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஸ்டோரி பார்ப்போம். இந்த வீடியோவை உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறது பைமோட் இ ஷாப்பிங். இந்த ஆப்பு மூலமாக நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களையும் விலை குறைவாகவும் நல்ல உயர்தரமான பொருளாகவும் வாங்கி பயனடையலாம். அனைவரும் வாங்கி பயனடைவோம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Alexander வந்து ஒரு முறை இந்தியா வந்து சுற்றுப்பயணம் வருவதற்காக அவர் வந்து ஆயத்தமாகிறாரு. அப்பொழுது அவர் இந்தியாவை பற்றி நிறைய விஷயங்கள் விஞ்ஞானிகளிடம் கேட்டு தெரிந்து கொள்கிறார். அப்போது இந்தியாவில், வட இந்தியாவில் ஒரு சுனை இருக்குது. அந்த சுனை நீரை குடித்தோம் அப்படின்னா சாகா வரம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி இந்த அலெக்சாண்டர் இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு இந்தியா வராரு. பல இடங்கள் சுற்றி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வட இந்தியா போயிட்டு அந்த சுனை இருக்கிற இடத்தை தேடி போகிறாரு. ஒரு வழியாக நீண்ட பிரயாணத்துக்கு அப்புறமா அந்த இடத்தையும் அடைஞ்சிட்டாரு. அப்பொழுது தன்னுடன் வந்தவர்களை வெளியில் நிற்க சொல்லிட்டு அந்த குகைக்குள்ளே போகிறாரு. போய் ஒரு வழியாக அந்த சுனையில் உள்ள தண்ணீரையும் பார்த்துட்டாரு. இவருக்கு அளவற்ற சந்தோஷம். இந்த நீரை குடித்தோம் அப்படின்னா நாம் சாகவே மாட்டோம். இதை விட வேற என்ன வேணும் நமக்கு? இந்த உலகத்தில் எவ்வளோ நாள் வேணாலும், அதாவது இந்த உலகம் உள்ள அளவு நாம் வாழலாம். இதுக்கப்புறம் எந்தவித சந்தோஷமுமே நமக்கு தேவையில்லை. இதுவே ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாச்சே அப்படின்னு சொல்லி அவர் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அந்த தண்ணியை அப்படியே கையில் அள்ளுறாரு. அப்போது ஒரு குரல் கேட்குது, நான் சொல்கிறதையும் கொஞ்சம் கேளுங்க.
கேட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த நீரை குடிங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ஸ் வருது. அந்த வாய்ஸ் வர்ற இடத்த நோக்கி பார்க்குறாரு. அங்கே அழகாக ஒரு காக்கா ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது இப்படி ஒரு அதிசயம் அற்புதமான தண்ணீர் இருக்கிற இடத்துல இந்த காக்கையை இவ்வளோ வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான கேள்விக்குறிகளோடு அந்த காக்கையை பார்க்குறாரு. அந்த காக்கை சொல்லுது, நான் சொல்கிறத கேட்டதுக்கு அப்புறமா இந்த தண்ணீரை குடிப்பதா வேண்டாமா அப்படின்ற முடிவை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லுது. இவர் அந்த தண்ணீரை கையில் வச்சுக்கிட்டே, அப்படி என்ன விஷயம் இந்த காக்கா சொல்ல போகுது, நம்ம எத்தனை கஷ்டப்பட்டு எத்தனை சிரமங்களுக்கு இடையே இந்த இடத்த வந்து அடைஞ்சிருக்கோம் தேடி கண்டுபிடிச்சி. அப்படி இருக்கும்போது கைக்கு வந்தது வாய்க்கு போகிறதுக்குள்ளே இந்த காக்கா தடுத்து நிறுத்துது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி இருந்தாலும் அந்த காக்காயை ஒரு கோபமாக ஒரு பார்வை பார்த்தாலும், சரி இந்த காக்கையும் என்னதான் சொல்லுது அப்படிங்கிறதையும் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நானும் இந்த தண்ணியை வந்து குடித்தேன். இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற எத்தனை விதமான சந்தோஷம் இந்த தண்ணியை பார்த்ததுக்கப்புறம், அதே மாதிரி நானும் ஒரு காலத்தில் இங்கே வந்து இந்த தண்ணீரை குடித்தா நாம் சாகவே மாட்டோம், நாம் வந்து நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக வாழலாம் அப்படின்னு சொல்லி பல விதமான கனவுகளோடு இந்த தண்ணியை வந்து நானும் குடித்தேன். குடித்ததுக்கு அப்புறமா இப்போ என்ன நிலமையில இருக்கிறேன் அப்படின்னா, என்னோடய உறவினர்கள் எல்லாரும் இறந்துட்டாங்க, என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாருமே இழந்துட்டாங்க, எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் இழந்துட்டாங்க. இந்த உலகத்தில் எனக்கு அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. பல ஆண்டுகளாக பல யுகங்களாக நான் இங்கே வந்து இப்படியே இருக்கேன். இந்த வாழ்க்கை எனக்கு இப்போ வேண்டான்னு தோணுது, ஆனால் நான் சாகவும் முடியாதே, சாகாவரத்தை அல்லவா நான் அடைஞ்சிருக்கேன். இப்போ நான் நினச்சா இந்த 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 உலக வாழ்க்கை எனக்கு வேண்டாம், எனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க யாருமே கிடையாது. ஒரு மனுஷன் சந்தோஷமாக வாழுறதுக்கு தான் ஒருவன் மட்டும் பத்தாது இல்லையா? கொண்டாடுறதுக்கு குடும்பம் வேணும், உறவினர்கள் வேணும், நண்பர்கள் வேணும். இத்தனையும் இருந்தால் தானே நாம் வந்து சந்தோஷமாக வாழ முடியும். இப்போ எனக்கு எதுக்குமே கிடையாது. சரி, இந்த வாழ்க்கை எனக்கு வெறுத்துருச்சு, யாருமே இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா, நான் செத்துடுறேன்னு முடிவு எடுத்தாலும் என்னால் சாகவும் முடியாது, நரகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான். இப்போ நீ முடிவு பண்ணு, இந்த தண்ணி உனக்கு வேணுமா, நீ குடிக்கணுமா வேண்டாமான்னு இப்போ நீ முடிவு பண்ணு அப்படின்னு அந்த காக்கா சொல்லுது. இவருக்கு ஷாக் அடித்த மாதிரி ஆயிடுச்சு. ச்சே, எவ்வளோ ஆசையாக வந்தோம், இந்த காக்கா என்ன இப்படி குழப்பி விடுதேன்ட்டு அப்படியே கண்ணை மூடி கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. அப்போ தான் அவருக்கு தெரியுது, இந்த உலக வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மாயை மாதிரி தான். இங்கே கடவுள் நமக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு. நமக்கு எல்லாம் பார்த்து பார்த்து கொடுத்த கடவுளுக்கு நாம் எவ்வளோ காலம் வாழ்ந்தால் நம்மளுடைய லைஃப் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அவருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நம்மளை மனுஷனை படைக்கும் போதே படைச்சு நம்ம இந்த உடம்புக்குள்ளே இத்தனை விதமான ஆசைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் இதை எல்லாத்தையும் கொடுத்த கடவுள் அதுக்கு தேவையானதே நம்ம என்னெல்லாம் எதிர்பார்க்கமோ அதையே உருவாக்கி கொடுத்துருக்காரு. அப்படியெல்லாம் கொடுத்த கடவுளுக்கு நாம் எவ்வளவு காலம் ஒரு மனுஷன் வாழ்ந்தால் அவன் நிம்மதியாக இருப்பான்னு தெரியும் இல்லையா? அப்போது இந்த உலகத்தை விட்டு நாம் போகிறது அப்படிங்கிறதும் கொண்டாட வேண்டிய விஷயம். இந்த உலகத்தை விட்டு இறைவனடியில் போய் நாம் வந்து இளைப்பாற போகிறோம். இந்த கவலை, கஷ்டம், கண்ணீர், ஹாப்பி இது எல்லாமே முடிச்சுட்டு இறைவனோட பாதத்தில் போய் நாம் வந்து சரணடைய போகிறோம். அப்போ அது கொண்டாட வேண்டிய விஷயம் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருந்த தண்ணீரை கீழே போட்டுட்டு அப்படியே வந்துடுறாரு. அந்த காக்கா அப்படியே பார்த்துக்கிருக்கு. அன்னைக்கு எனக்கு இது மாதிரி சொல்கிறதுக்கு யாரும் இல்லையே, நான் ஒரு ஒரு நாளைக்கும் இதே இடத்துல நான் ஏன் உட்காந்துருக்கேன் அப்படின்னா, இந்த தண்ணிக்கும் பக்கத்துலேயே நான் ஏன் இப்படி உட்காந்துருக்கேன் அப்படின்னா, உங்களை மாதிரி இந்த தண்ணீரை குடிக்கணும் அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கு யதார்த்த உண்மை இதுதான் அப்படிங்கிறத நான் சொல்லி புரிய வைப்பேன். அதுக்கப்புறம் முடிவெடுக்க வேண்டியது அவங்க. எனக்கு நடந்தது இனிமேல் யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் இதே இடத்துல உட்காந்து வரவங்கள்ட்ட சொல்லிக்கிருக்கேன் அப்படின்னு அந்த காக்கா சொல்லிச்சான். அலெக்சாண்டர் வந்து நல்ல நேரத்தில் என்னுடைய அறிவுக்கண்ணை திறந்து விட்டேன்னு சொல்லிட்டு அவர் கடகடன்னு எந்த வழியே போனாரோ அதே வழியே திரும்ப வந்துட்டார். இப்போ இங்கே இந்த காக்கை சொல்வது, இந்த அலெக்சாண்டர் போனது, இது எல்லாமே வந்து உண்மையோ பொய்யோ ஒரு ஸ்டோரி. ஆனால் நல்லா சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா உண்மை அதுதானே. யதார்த்த உலகத்தில் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இங்கே எல்லா வித பிரச்சனைகளுக்கும் நடுவில் நாம் நல்லதாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இல்லை கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இறைவனுக்கிட்ட போக நேரம் வந்தால் நாம் போய் தான் ஆகணும் இல்லையா? அப்போது இங்கே நாம் சாகாமல் பல ஆண்டு காலமாக இப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதை நினச்சி பார்க்குறதே கஷ்டமாக இருக்குது இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைஃப்பில் எல்லா வர்ற எல்லாத்தையும் ஏற்றுக்கிற நாம் இந்த லைஃபோட கடைசி நாள் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் இல்லையா?
இந்த வீடியோவை உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறது பைமோட் இ ஷாப்பிங். இந்த ஆப்பு மூலமாக நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருள்களையுமே விலை குறைவாகவும் நல்ல உயர்தரமான பொருளாகவும் வாங்கி பயனடையலாம். அனைவரும் வாங்கி பயனடைவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.